ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரம்லானுக்கு என்னென்ன குரான்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன். ரம்லானில் நம்ம அமல்களை வந்து அதிகப்படுத்தணும், அதுக்காக நான் வாங்கினேன். என்கிட்ட இருக்க குரான் எல்லாமே, ஆனால் வந்து ரொம்ப பழசாயிருச்சு. ஒரு 4 வருஷம் 5 வருஷமாக நான் வாங்கவே இல்லை, அதே வச்சு தான் ஓதிட்டு இருந்தேன். சரி இப்போ புதுசு வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்து சரி அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அந்த மாதிரி நினச்சி சரின்ட்டு போட்டுட்ருக்கேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 5 5 ஜூஸுவாக இருக்கும். 6 குரான் மொத்தம். இது 5 5 ஜூஸு ஒன்று ஒன்றுலையும் இருக்கும். 6 குரானில் 30 ஜூஸ் வந்துடும் இல்லையா? இப்போ வந்து அல்ஹம்து, அப்புறம் வந்து அலிஃப் லாமீம் பக்ரா சூரா அதை ஆரம்பித்து நிசா அன்னிசா வரும்ல 5வது ஜூஸில் வல் மோசனாத்தில், அதோடி அந்த இது முடிகிற மாதிரி. அதாவது ஒரு குரானில் வந்து 5 ஜூஸு, 6 குரான் இதே மாதிரி வரும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், அதே நேரம் நம்ம பெரிய எழுத்தாகவும் இருக்கும், கடகடன்னு ஓதிடலாம் அந்த மாதிரி. சரின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு தொழுகைக்கு உட்காந்துட்டோன்னா அந்த மாதிரி ஒரு வக்துக்கு ஒரு தொழுகைக்கு நம்ம உட்காந்துட்டோன்னா ஒரு ஜூஸ் அந்த மாதிரி ஓதுனோன்னா ஒரு நாளையிலேயே 5 ஜூஸ் அந்த மாதிரி முடிஞ்சிடும். அதனால தான் அது வாங்கியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 6 நாள்லையே நம்ம அந்த ஒரு குரான் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறமா ஒரு 30 ஜூஸ் குரான் ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்கள். அது சின்னதாக இருக்கும், 15 லைன் தான் இருக்கும். அது ஆயத்தோடி முடிகிற மாதிரி இருக்கும். அதனால அது வாங்கியிருக்கேன். அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், எழுத்து நல்ல கிளியராக நல்லாயிருக்கும். இப்போ காட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அது தர்ஜுமா குரானு. அது எப்படின்னா விளக்கத்தோடி இருக்கும். அதாவது இந்த ஆயத்து வந்து எதுக்காக இறங்கப்பட்டுச்சு, எப்போ இறங்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள்லாம் இதில் இருக்கும். தமிழ் விளக்கங்களோடு நம்மளுக்கு படிக்கும்போது ரொம்ப நன்மையும் அதிகமாக இருக்கும், நிறைய புரிஞ்சும் நம்ம படிக்கலாம் அப்படின்றதுனால இதையும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். பகல் டைமில் கொஞ்சம் நேரம் கிடைக்கிற டைம் இதை மாதிரி இதை எடுத்து நம்ம ஓதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இதையும் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் டைம் கிடச்சிச்சு, நான் வாங்கிட்டேன் இந்த ரமலானுக்கு. நெக்ஸ்ட்டு என்ன வாங்கினேன்னா, இது நல்லாயிருக்கும், நீங்களும் வாங்கி பாருங்கள். இந்த தர்ஜுமா குரான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, உங்களுக்கு தமிழ் அரபிக் ரெண்டுமே படிக்கணுன்ட்டு இருக்குன்னா இந்த மாதிரி குரான் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நிறைய விளக்கங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா இந்த ஒரு சின்ன புக் ஒன்று வாங்கினேன். இது வந்து குரான் குரும் மருத்துவம் அப்படின்ற மாதிரி ஒரு புக்கு, சின்னது தான். ஆசையாக இருந்துச்சு, சரி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி வாங்கினேன், ஓதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறமா மன்சில் வாங்கியிருக்கேன். இது எப்போவுமே ஓதுறது இல்லையா நம்ம, அதனால் இதில் 40 செலவாத்து இருக்கும், சின்ன சின்ன சூறாக்கள் இருக்கும், மன்சில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேண்ட்பேக்கில் ஹேண்டில் பண்ணிட்டு போவோம், நம்மளுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ட்ராவலில் எடுத்துகிட்டு போய்க்கலாம், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு நிறைய சூறாக்கள் எல்லாமே இருக்கும். மன்சில் ஒதிக்கலாம், 40 செலவாத்து ஒதிக்கலாம். அந்த மாதிரி இது எப்போவுமே நான் ஓதுறதுனால இது எனக்கு தேவைப்படுன்றதுனால நான் இதுவும் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். இந்த ரமலானுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ண குரான்னா உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன், நான் காமிச்சிட்டேன். இந்த ரமலான் சிறப்பாக அமையவும் நிறைய அமல்கள் புரியவும் நீங்களும் துவா செய்யுங்க, நாங்களும் துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.